PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. சண்முக பாண்டியன் விஜயகாந்த், விஜய பிரபாகரன் கேப்டனின் தவ புதல்வர்கள் நேற்றைய தினத்தில் ஆயுத பூஜையை கொண்டாடினார்கள். பொதுவாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆயுத பூஜை தினம் என்றாலே வழக்கமாக தன்னுடன் பணியாற்றும் பணியாளருக்கு எல்லாருக்குமே உடுக்க உடை, அவங்களுக்கு ஸ்வீட்டு, போனஸு இந்த மாதிரி வழக்கமாக கேப்டன் கொடுக்கறது வழக்கம். அதே போலவே அவரது தவ பிள்ளைகள் சண்முக பாண்டியன் விஜயகாந்த், விஜய பிரபாகரன் நேற்றைய தினத்தில் கேப்டனோட ஆலயத்தில் பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு வண்டிக்கெல்லாம் பூஜை போட்டுட்டு வழக்கமாக அங்கே பணியாற்றும் பணியாளர் எல்லாருக்குமே தேவையான ஸ்வீட்டு, அவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ சகலத்தையும் கொடுத்து நேற்றைய தினம் வழிபட்டார்கள். பொதுவாக சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக எல்லா இடத்துக்கும் வரமாட்டார். தந்தையை பார்ப்பதற்கு, அதனைத் தொடர்ந்து தன்னோட ரசிகர்களை பார்ப்பதற்கு, மற்றது படப்பிடிப்புக்கு செல்வதுதான் அவரோட வழக்கமாக இருக்கும். மற்றபடி அரசியல் களத்தில் அங்கு வருவது, மற்ற இடங்களுக்கு செல்வது என்று அவர் வழக்கங்கள் இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் சினிமா துறையில் தான் அவர் ஒரு ரசிகனாக, கிட்டத்தட்ட சண்முக பாண்டியன் ரசிகனை பொறுத்த வரைக்குமே நிறைய பேர் இருக்கிறாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தன்னோட ரசிகர்களை எப்படி பின்பற்றி வந்தார்களோ அதே போலவே பின்பற்றி கொண்டு சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கள் வருகிறார்கள். விஜய பிரபாகரன் அவர்கள் அரசியலில் ஒரு ஜாம்பவானாக வருவார்கள். பொதுவாக நாம் நினைப்பது எல்லாமே சில விஷயங்களை என்று ஆயுத பூஜை என்றாலே நம் கேப்டனை நினைவுபடுத்தும் வகையில் கேப்டனுடன் பணியாற்றிய பழைய ஆட்கள் எல்லாருமே, சோம சுந்தரிலேருந்து நிறைய பேர், கேப்டனோட டிரைவர்லேருந்து எல்லாருமே கேப்டனோட ஆயுத பூஜை தினத்தன்று அவர் வந்து வணங்கியது நேற்று பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்தான். ஆயுத பூஜை என்றாலே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. கேப்டன் அவர்களை பொறுத்தவரைக்கும் எல்லாருக்குமே சகலங்களையும் செய்து குடிக்க ஒரு பண்பாளராக கேப்டனோட வழியை பின்பற்றி இருக்கும் அவரின் தவ புதல்வர்கள் நேற்றைய தினத்தில் ஆயுத பூஜையை கேப்டனோட ஆலயத்தில் வச்சு கொண்டாடுறது மிக சிறப்பான ஒரு தருணம். சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த படப்பிடிப்புக்கு தயாராகிட்டு இருக்கிறாரு. அடுத்த புதிய திரைப்படத்தோட ஒப்புதல் ஆன பிறகு அந்த படப்பிடிப்பு யார், எந்த இயக்குனர் என்று உங்களுக்கு வெளியிடுகிறோம். நேற்றைய தினம் ஆயுத பூஜை சிறப்பாக நடைபெற்றது. சண்முக பாண்டியன், விஜயபிரபாகரன் இருவருமே நேற்றைய தினம் சிறப்பாக.